July பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Tirunelveli மாவட்டம் பணகுடியிலிருந்து காவல் கிணறு செல்லும் சாலையில் திமுக பிரமுகரின் பெட்ரோல் பங்க் உள்ளது. அங்கு வசூலான முப்பத்தாறு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயை பங்க் ஊழியர் முருகன் வங்கியில் செலுத்த பைக்கில் எடுத்து சென்றார். ஹெல்மெட் அணிந்த மூன்று ஆசாமிகள் அவரை பின்தொடர்ந்து வந்தனர். பாதி வழியில் முருகனை மறித்து அவரை தாக்கினர். அவர் வைத்திருந்த முப்பத்தாறு லட்சம் ரூபாயை பறித்து கொண்டு தப்பினர். சம்பவம் குறித்து முருகன் பணகுடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். நெல்லை மாவட்ட எஸ்பி அரவிந்த் பங்க் ஊழியர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தினார். இந்த கொள்ளை சம்பவத்தில் பங்க் ஊழியர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடக்கிறது. மேலும் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஹெல்மெட் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். பெட்ரோல் பங்க் ஊழியரிடம் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் Tirunelveli யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.